வணக்கம் என் தமிழ் நெஞ்சங்களே. உலகிலேயே முதன் முதலாக ஊரடங்கு எங்கு நடந்தது தெரியுமா? வாருங்கள், காணொலிக்கு செல்வோம். உலகிலேயே முதன் முதலாக ஊரடங்கு எங்கு நடந்தது தெரியுமா? நம் தமிழ்நாட்டில்தான். அதுவும் உறையூரில்தான். ஆச்சரியமாக இருக்கிறதா? அதுதான் உண்மை. ஆம் நண்பர்களே, அது நடந்தது கிமு ஐம்பதாக இருக்கும். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும். சோழர்களில் சூரியனை போன்று சர்வ வல்லமை கொண்டவன் கரிகாற் சோழன். தனக்கு மிக்காரும் இல்லை ஒப்பாரும் இல்லை என்று வாழ்ந்தவன். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கல்லணையை கட்டி இரவா புகழ் படைத்தவன். மிகச்சிறிய வயதில், அதாவது தனது பதினைந்தாவது வயதில் மிகப்பெரிய போரில் மிகப்பெரிய வெற்றி கண்டவன் கரிகாற் சோழன். ஆம், கரிகாலன் சிறிய வயதினன் என்று எண்ணி பாண்டியர், சேரர் உள்ளிட்ட பதினோரு வேளிர்களும் வெண்ணி என்னுமிடத்தில் கரிகாலனை எதிர்த்தனர். வெண்ணி என்பது தற்பொழுது நீடாமங்கலத்திற்கு அருகில் இருக்கும் கோயில் வெண்ணி என்ற ஊராகும். கடல் போல் படை கொண்ட கரிகாலன் பகைவர்களை அப்போரில் பந்தாடினான். அவனின் உக்கிரத்தையும் வீரத்தையும் கண்ட பாண்டியரும் ஏனைய வேளிர்களும் போர்க்களத்தை விட்டு தலைதெறிக்க ஓடிவிட்டனர். ஆனால் சேர மன்னன் சேரமான் பெருஞ்சேரலாதன் கரிகாலனை வீரத்துடன் எதிர்கொண்டு போரிட்டான். அப்போரில் கரிகாலன் எறிந்த வேல் சேரமான் பெருஞ்சேரலாதன் மார்பின் வழியே சென்று முதுகுப்புறம் வரை ஊடுருவியது. இதை கண்ட சேர மன்னன் வேல் முதுகுப்புறம் வந்ததை அடுத்து தான் புறமுதுகு காட்டி சென்று விட்டதாக பிறர் தன்னை பரிகாசம் செய்வர் என்று எண்ணி தன் வாளை நிலத்தில் குத்தி வைத்துக் கொண்டு போரிடாமல் வடக்கு நின்று உயிர் நீத்தான். இப்போரை நேரில் கண்ட சோழ நாட்டு பெண்பாற் புலவர் வெண்ணி என்னும் ஊரைச் சேர்ந்த வெண்ணி குயத்தியார் சோழ மன்னன் கரிகாலனை நேரில் சென்று பார்த்து கடல் அலை போல் படை திரட்டி பகைவர்களை வென்று அவர்களை பந்தாடிய சோழனின் வீரத்தையும் தீரத்தையும் பாராட்டி உலகமே வியக்கும் அளவுக்கு வெற்றி பெற்றதாக வாழ்த்துகிறார். சோழன் கரிகாலன் வெற்றி பெருமிதம் கொண்டு மகிழ்கிறான். ஆனால் வெண்ணி குயத்தியாரோ உன்னை விட சேரனை பெரும்புகழை அடைந்தான் என்று சேரமான் பெருஞ்சேரலாதனை வாழ்த்துகிறார். இதை கண்ட கரிகாலன் வியப்படைகிறான். வெற்றி பெற்ற என்னை விட போரில் தோற்ற சேரன் உயர்ந்தவனா, எப்படி எவ்வாறு என்று எண்ணுகின்றான். சோழ நாட்டு புலவராக இருந்தாலும் சோழன் கரிகாலனிடம் நேருக்கு நேர் நின்று சொல்கிறார், ஆம் அரசே, சேரனே பெரும்புகழ் கொண்டான் என்று. அரசே, நீ கடல் போல் படை திரட்டி கடல் அலைகளைப் போல் போரில் பகைவரை வென்றாய். ஆனால் உன் வேல் சேரனின் மார்பில் பட்டு முதுகுப்புறமாக வெளியேறியதால் சேரன் நாணி வடக்கிருந்து உயிர்விட்டான். இதனால் அவன் இம்மையில் மட்டுமல்லாது மறுமையிலும் பெரும்புகழ் சேர்த்துக் கொண்டான்.
அதாவது சேரன் இப்பிறவியில் மட்டுமல்ல சொர்க்கத்திலும் இரவா புகழ் பெற்றான் என்று அர்த்தம். இதை கேட்ட கரிகாலன் சேரனின் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொள்கின்றான். மேலும் வடக்கிருந்து உயிர் நீத்த சேரமானுக்கும் உயரிய சிறப்பு செய்தான். அவனை அடக்கம் செய்த போது பெருவேந்தற்குரிய முறையில் தன் நகரம் எங்கும் முழவு முழங்குதல் கூடாது என்றும், எவரும் யாழ் இசைத்தலும் கள்ளுண்டு களித்தலும் கூடாது என்றும், வெற்றிவேந்தன் சுற்றத்தாரும் தாமும் இனிய தேறல், அதாவது மிகுந்த போதை தரும் சுவை மிகுந்த பழச்சாறு அருந்துதல் கூடாது என்றும், ஊரவர் வெற்றி விழா எடுத்துதல் கூடாது என்றும், உழவர் உழுவதை தவிர்த்தல் வேண்டும் என்று கட்டளையிடுகின்றான். அக்காலத்தில் உழவுதான் மிகப்பெரிய தொழில். உழவு ஒரு நாள் உழுவதை தவிர்ப்பதும் பொழுது அனைத்து தொழில்களும் அன்று நின்று விடுகின்றன. ஆகா, எவ்வளவு பெரிய மனது கரிகாலனுக்கு! பகைவன் மார்பில் தன் வேல் பட்டு இறந்ததற்கு தன் நாட்டில் முதன் முதலில் ஊரடங்கிற்கு முன்னோட்டமாக மேற்கண்ட உத்தரவுகளை பிறப்பித்தான் சோழன் கரிகாலன். இதுதான் இவ்வுலகிலேயே நடைபெற்ற முதல் ஊரடங்கு. ஆம் தமிழ் நெஞ்சங்களே, சேரனை அடக்கம் செய்தபோது சோழ நாட்டில் எந்த ஒரு வேலையும் நடக்கவில்லை. நமக்கு தெரியும் ஊரடங்கின் போது எப்படி இருக்கும் என்று. ஆகவே அக்காலத்தில் இப்படி ஒரு ஊரடங்கை சோழன் ஏற்படுத்தினான் என்று பார்க்கும் பொழுது நமக்கு வியப்பும் ஆச்சரியமும் உண்டாகின்றது. ஆகவே தான் சொல்கிறேன், இதுதான் இவ்வுலகில் நடைபெற்ற முதல் ஊரடங்கு என்று. இக்காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் காலச்சக்கரம் என்ற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி, வாழ்க வளமுடன்.